இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கான டாபிக் என்ன? சோதனையை பற்றி நம்ம பார்க்கலாம். சோதனை எங்கேருந்து வருது, யார் நம்மளுக்கு சோதனையை தராங்க அப்படின்ட்டு. முதலாவது ஒரு கொஸ்டின் வந்து என்னன்னாக்கா, கடவுள் நம்மை சோதிப்பாரான்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, நம்ம வசனத்தை பார்க்கலாம் வாங்க. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல சோதிக்கப்படுகிற, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 13-14 பார்க்கலாம் வாங்க. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவரும் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறதும் இல்லைன்ட்டு வசனம் இருக்குங்க. நம்ம வந்து நம்ம வீட்டுல, நம்ம ரிலேஷன்ஷிப்ல, அதே போல வந்து நம்ம செய்யற ஊழியத்துல எங்க என்ன நடந்தாலும் நம்ம என்ன செய்வோம்? இல்ல உலகத்துல வந்து எதனா ஒரு டிசாஸ்டர், அதாவது ஒரு சுனாமி, ஒரு பூகம்பம், இப்ப இலங்கையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு புயல் வந்துச்சு. இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, கடவுள் தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பாரு, இந்த மாதிரி கடவுள் தான் பண்ணுவாரு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா நீங்க வசனம் பாத்தீங்கன்னாக்கா, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் வந்து பொல்லாங்கினால் சோதிக்கப்படுறான். நம்மள வந்து தேவன் வந்து சோதிக்க மாட்டாராமா. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கிறிஸ்தவர்களை இந்த நாளில வந்து நிறைய பேர் அப்படித்தான் சொல்றாங்க. எனக்கு எதனா ஒரு பிரச்சனை வந்தா சரி, இல்ல வேற எதனா ஒரு ஏமாற்றம் வந்தாலும் சரி, ஒரு தோல்வி வந்தாலும் சரி, கர்த்தர் தான் பிரதர் எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டாரு, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, நான் இவ்வளவு வருஷமா சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறேன், இவ்வளவு நாள் உபவாசம் நான் போட்டேன், இதெல்லாம் செஞ்சு கூட எனக்கு என்ன பிரதர் பலனு அப்படின்ட்டு எல்லாம் கிறிஸ்தவர்களை என்கிட்டயே சொல்றது நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கிறேன். அப்போ நான் அவங்ககிட்ட இந்த வசனம் சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு தெளிவு உண்டாயிருக்கு. ஆமா பிரதர், நீங்க சொல்றது கரெக்ட் தான், நம்மள வந்து கர்த்தர் சோதிக்கிற தேவன் அல்ல, ஏன்னா அவர் ரொம்பவே நல்லவர். அப்போ பிரதர் நம்மளுக்கு சோதனை எங்கிருந்து வருது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, சோதனை எங்கிருந்து வருதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இதுக்கு நம்ம எடுத்துக்கின பைபிள் ரெஃபரன்ஸ் வந்து நம்ம ஆதியாகமம் 1வது அதிகாரம், தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னாக்கா, முதலாவது கர்த்தர் வந்து எல்லாத்தையும் உண்டாக்குனாரு, வானத்தையும் பூமியையும் மிருக ஜீவன்கள் எல்லாத்தையும் உண்டாக்குனாரு. உண்டாக்கிட்டு பிறகு அங்க வந்து என்ன ஆகுது நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்துச்சு. முதலாவது நம்மளுக்கு வந்து ஒரு சோதனை ஒண்ணு வருதுனாக்கா அது தந்திரம் உள்ளதா இருக்கும்னு நீங்க நினைச்சுக்கணும். நீங்க எது எடுத்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு தந்திரம் நிறைஞ்சதா இருக்கும். ஒரு சோதனைனாலே ஒரு தந்திரம் தாங்க, ஒரு பொய். நீங்க இங்க பாத்தீங்கன்னாக்கா தெளிவா நான் சொல்ற பாருங்க, சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ அப்படின்ட்டு அவங்க அந்த சர்ப்பம், அதாவது பிசாசானவன் வந்து அங்க கேட்கலாம். ஆனா தேவன் வந்து அங்க சொன்ன வார்த்தையே வேற, அவங்க சொன்ன விதமே வேற. என்ன கர்த்தர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, கர்த்தர் வந்து இங்க பாருப்பா, உனக்காக நான் ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி இருக்கிறேன், இங்க இருக்கிற எல்லா பழங்களையும் நீ சாப்பிடலாம், எல்லாமே உனக்கு தான், இந்த நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், வானம், பூமி எல்லாமே உனக்கு தான். ஆனா இந்த நன்மை தீமை அறியத்தக்க ஒரு கனி இருக்கும், அந்த கனியை ஒண்டி நீ புசிக்காதன்ட்டு கர்த்தர் சொல்லுவாரு. ஆனா பிசாசானவன் டோட்டலாவே இங்க ரிவர்ஸ் பண்றான். எங்க என்ன நீங்க பாத்தீங்கன்னாக்கா, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ அப்படின்ட்டு. அதாவது இப்போ நீங்க எதனா ஒண்ணு, இப்போ ஒரு வீடு கட்டணும், ஒரு திருமணம் செஞ்சுக்கணும், இல்ல வந்து ஒரு வேலைக்கு போகணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், உங்க ப்ராக்டிக்கல் லைஃப்ல நீங்க போனீங்கன்னாக்கா ஏதாவது ஒண்ணு கர்த்தர் வந்து இப்ப என்ன சொல்லுவாரு உங்களுக்கு வந்து, நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ வந்து அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய், இந்த மாதிரி வாக்குத்தத்தம் உங்களுக்கு கொடுத்தாக்கா அவன் வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவான்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இந்த மாதிரி கர்த்தர் வந்து இந்நாள் வரைக்கும் உனக்கு செய்யாதது இன்னைக்கு செஞ்சிருவாரா, அந்த வார்த்தைக்கு ஆப்போசிட்டா சொல்லுவான். அதே மாதிரி இன்னொரு வாட்டி நீ கடன் வாங்கு, கடன் வாங்கினா தான் நீ நல்லா இருப்ப, எவ்வளவு ஜனங்கள் அக்கம் பக்கத்துல இருக்கிற ஜனங்களெல்லாம் எப்படி இருக்கிறாங்க பாருப்பா தம்பி, நீ மட்டும் ஏன் என்ன இப்படி இருக்கிற, நீ கஷ்டத்துல இருக்கிற, நீ கடன் வாங்கியே வாங்கணும், நீ கடன் வாங்கி தான் இந்த ஃபங்க்ஷன் போகணும், நீ கடன் வாங்கி தான் திருமணம் செஞ்சுக்கணும், நீ கடன் வாங்கி தான் எதனா ஒருத்தருக்கு செய்யணும், எதனா ஒண்ணு உங்க தலையில வந்து போட்டுனே இருப்பா. நீங்க அந்த டைம்ல நீங்க யோசிக்குவோம், கர்த்தர் வந்து இப்படியே நம்மள சொன்னாரு, கர்த்தர் என்ன சொன்னாரு, கர்த்தர் என்னை வாலாக்காமல் என்னை தலையாக்குவார், கர்த்தர் என்னை கீழாகாமல் மேலாக்குவார்னு பைபிள் சொல்லுது. அப்ப இவன் சொல்றது நான் எதுக்கு கேட்கணும்னு நீங்க அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணிடணும். அந்த டைம்ல ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா இங்க ஆகிற கான்வர்சேஷன் மாதிரி உங்களுக்கும் ஆகாதுன்னு நான் சொல்ல வரேங்க. சரி, உள்ள போலாம் வாங்க. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம். நான் சொன்னது தாங்க, கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன், நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம். இப்போ அதாவது இங்க இன்னொன்னு நம்ம என்ன யோசிக்கணும் நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இதுல இது வந்து பாவம், இது நடந்ததுனாலதான் மனுஷன் வந்து விழுந்துட்டான் அப்படின்ட்டு பைபிள் சொல்லுதுங்க. இது நடந்தது, அவர் என்ன சொல்றாருன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம், அதை தொடக்கூட கூடாதுன்ட்டு கர்த்தர் சொல்லிக்கிறாரு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இப்போ ஒருத்தர் வந்து யாருன்னா ஒரு குடிக்கிறத நிப்பாட்டணும், இல்ல வந்து வேற எதனா தப்பான ரிலேஷன்ஷிப்பை நிப்பாட்டணும், அந்த மாதிரிலாம் யோசிச்சாங்கனாக்கா, இல்ல சிகரெட் அடிக்கிறத நிப்பாட்டணும் அப்படின்னு யோசிச்சாங்கனாக்கா, அந்த கடை இருக்கிற சைடுக்கே போகக்கூடாது. அப்படி இல்லைனாக்கா அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையிலேருந்து நம்ம வெளியே வந்துடணும். ஆனா நம்ம சில பேர் என்ன பண்றோம்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, நீங்க உபவாசம் இருக்கிறீங்க, நீங்க சர்ச்சுக்கு போறீங்க, நீங்க ப்ரேயர் பண்றீங்க, நீங்க எவ்வளவு பிரயாசம் பண்றீங்க, நான் பாவத்தை விட்டு மன திரும்பணும், நான் பாவத்துல இருந்து வெளியில வரணும்ட்டு எவ்வளவு கஷ்டப்படுறீங்க தானே. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு, நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு நீங்க எதுக்கு அந்த சூழ்நிலையில இருக்கிறீங்க, நீங்க அதை பத்தி எதுக்கு யோசிக்கிறீங்க? நான் வந்து இன்னைக்கு சண்டே வாச்சே, இன்னைக்கு போய் குடிச்சா நல்லா இருக்கும், நாளைக்கு வந்து என் ஃப்ரெண்டு என்னை கூப்பிட்டு இருக்கிறான் கல்யாணத்துக்கு, நான் அங்கேயே கொஞ்சம் போய் குடிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த தாட் வந்தாலே சரி, என்ன தெரியுமா பண்ணுவான் பிசாசானோ, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி வச்சிருவான் உங்களுக்காக.
இப்போ எப்படின்னாக்கா, நீங்க வந்து பாவத்துக்கு வந்து கஷ்டப்பட தேவையே இல்லை. எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அவன் வந்து உலகத்தை அப்படித்தான் கிரியேட் பண்ணி வச்சுக்கிறான். இப்போ நீங்க உலகத்தை வந்து வெளியில போன உடனே உங்க கண்களுக்கு முன்பு அதை தான் எடுத்து வந்து நிக்க வைக்கும். அப்படி நிக்க வச்ச உடனே நீங்க என்ன பண்ணிடுவீங்க? ஓ, நான் இப்பதான் நினைச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு, சரி விடு, இந்த ஒரு வாட்டி தானே அப்படின்ட்டு நம்மளும் அதே மாதிரி பண்ணிடுவோம். அதான் இங்க நான் சொல்ல வரீங்க பாருங்க, புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம். அதை பத்தி நம்ம நினைக்க கூட கூடாதுங்க. இப்ப எப்படின்னாக்கா, அது அப்படித்தான் பாவம்னா அவ்வளவுதான் நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கக்கூடாது, அந்த வழியில நம்ம எதுக்கு போகணும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். சரி, இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி நீங்கள் சாகவே சாவதில்லை அப்படின்னு சொல்லிச்சு. முதலாவது பாவ சோதனையில இல்ல சோதனை எதா இருந்தாலும் சரி, நீங்க என்ன யோசிக்கணும்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, பொய். பிசாசானவன் வந்து கர்த்தர் என்ன சொல்றாரோ அது டோட்டலா ஆப்போசிட்டா சொல்லுவான். தந்திரமும் இருக்கும், பொய்யும் இருக்கும். அதுல கர்த்தர் என்ன சொன்னாரு, அதை சாப்பிட்டா நீங்க சாவீங்கன்னு சொன்னாரு. நீங்க கேட்கலாம், பிரதர் இல்ல பிரதர், ஆதாம் ஏவாள் வந்து அதை சாப்பிட்டுட்டு கூட உயிரோடு தானே இருந்தாங்க நீங்க கேட்டீங்கன்னாக்கா, கர்த்தர் வந்து என்ன சொல்ல வர்றாருனாக்கா, அதை சாப்பிட்டுட்டு பிறகு நம்மளுக்கு மரணம் சம்பவிக்கும், அதை மீன் பண்ணி தான் அவர் சொன்னாரு. ஆனா அவங்க அன்னைக்கே வந்து செத்து போகல, ரெண்டு பேரும் பாவத்துல விழுந்து அந்த கர்த்தர் கொடுத்த வாழ்க்கையை விட்டுட்டு உலகத்தின் வாழ்க்கைக்கு வந்துட்டாங்க. அதை மீன் பண்ணி தான் கர்த்தர் சொன்னாரு. ஆனா இங்க அதே மாதிரி தான் நீங்கள் சாகவே சாகதில்லை, கர்த்தர் வந்து நீங்க சாவீங்கன்னு சொன்னாரு, பிசாசானவன் நீங்க சாகவே மாட்டீங்கன்னு சொல்றான். இதுதான் பொய். கர்த்தர் ஒண்ணு சொன்னாக்கா அதுக்கு டோட்டலா ஆப்போசிட்டா அவன் பொய்யத்தான் சொல்லுவான். அதனாலதான் அவனை பிசாசுன்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சோதனை வந்து எங்கேருந்து வருது, சோதனை யார் மூலியமா வருது, அவங்க எதெல்லாம் யூஸ் பண்ணுவான், யாரெல்லாம் யூஸ் பண்ணுவான். இன்னொன்று நீங்க பாத்தீங்கன்னாக்கா, Jesus Christ வந்து என்ன பண்றாருன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இது ஒரு நல்ல எக்ஸாம்பிளுங்க நம்மளுடைய வாழ்க்கையில. Jesus Christ வந்து இந்த உலகத்துக்கு வந்தது வந்து அவர் வந்து நம்மளுடைய பாவத்துக்காக பலியாவதுக்காக தான் வந்தாரு. அந்த சமயத்துல வந்து பேதுரு என்ன பண்றாருன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, ஐயோயோ கர்த்தாவே நீங்க சாகவே சாகக்கூடாது. அப்போ பேதுருவை பார்த்து என்ன சொன்னாரு இயேசு கிறிஸ்துனாக்கா, அப்பால போ சாத்தானே அப்படின்னு சொன்னாரு. நீங்க யோசிக்கலாம், பிசாசானவன் வந்து ரெண்டு கொம்பை வச்சுக்கின்னு வருவான், கனவுல வருவான், நம்மளை பயம் காட்டுவான், இருட்டுல இருக்குவான் அந்த மாதிரிட்டு. உங்க கூட இருக்கிறவங்க மூலியமா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா, உங்க ஃப்ரெண்டு மூலியமா கூட கர்த்தருடைய சித்தத்துக்கு நிகர கர்த்தருடைய சித்தத்திற்கு ஆப்போசிட்டா எதனா செய்ய வைக்குவாங்க. இந்த மாதிரி எதனா சொல்லிட்டு அப்போ நீங்க அவங்கள பார்த்து இந்த மாதிரி தான் சொல்லணும், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணும், அப்பால போ சாத்தானேன்னு, அப்பால போ சாத்தானேன்னு சொல்லிடாதீங்க. சரி, நம்மளுக்கு வந்து இப்ப தெரிஞ்சிச்சு யார் மூலியமா நம்மளுக்கு சோதனை வருது அப்படின்ட்டு. சரி பிரதர், இந்த மாதிரி சோதனை வருது, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுன்னு இருப்பீங்களா? நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. சரி, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ பிசாசானவன் வந்து நம்மளுக்கு சோதனை தர்றான், அதை விட்டுட்டு வேற எங்க இருந்தாலும் நம்மளுக்கு சோதனை வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல, சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தோற்கடிக்கிறதற்கு தாவீதை ஏவி விட்டது அப்படின்னு வசனம் இருக்குங்க. நிறைய பேர் என்ன தெரியுமா நினைச்சுக்கிறாங்க, நான் வந்து 7 நாள் உபவாசம் இருந்தா, நான் 40 நாள் ஃபாஸ்டிங் இருந்தா, இந்த மாதிரிலாம் இருந்தா பிசாசு என் கிட்ட நெருங்க கூட மாட்டான் அப்படின்னு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாக்கா கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற தாவீதையே சாத்தான் யூஸ் பண்ணியிருக்கிறான். சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தோற்கடிக்கிறதற்கு தாவீதை ஏவி விட்டான் அப்படின்ட்டு இங்க பைபிள் வசனம் சொல்லுதுங்க. இங்க கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா பிசாசானவன் வந்து ஒரு சோதனையை வந்து தாவீதுக்கு கொடுக்குறான். நம்ம வந்து ஒரு சோதனை நம்மளுக்கு எதனா வருதுனாக்கா அது எங்கேருந்து வருது, அது யார் மூலியமா வருது, இது கர்த்தருடைய சித்தமா, இது கர்த்தர் வந்து இப்படித்தான் நம்ம இருக்கணும்னு நினைக்குவாரா? இப்ப யாரா இருந்தாலும் நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு தகப்பன் வந்து தன் பிள்ளைகள் வந்து நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. தகப்பன் வந்து பிள்ளைகள் கெட்டு போக நினைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தாட், அந்த மாதிரி ஒரு யோசனை வந்தாலே அது கண்டிப்பா பிசாசன் மூலியமா தான் வந்துக்கும். அதை நம்ம சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க பாத்தீங்கன்னாக்கா தாவீதை வந்து சாத்தான் அப்படி பண்ணானாக்கா நீங்களும் நானும் ஏமாத்துறோம். நீங்க யோசிச்சு பாருங்க. கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற தாவீதுக்கே அந்த சூழ்நிலைனாக்கா நம்மளுடைய சூழ்நிலையை நீங்க யோசிச்சு பாருங்க. பிரதர், சரி பிரதர், இப்போ நம்ம என்னதான் பிரதர் பண்றது, இப்போ பிசாசு தான் எல்லாமே பண்றான்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ இங்க உலகத்துல இருக்கிற நம்மளால வந்து எதுவுமே நடக்காது அந்த மாதிரி நீங்க சொல்ல வரீங்களா? பிசாசும் மெயின் காரணம். ஆனா இன்னொன்னு என்னன்னாக்கா, நான் இன்னொரு பைபிள் வசனம் படிக்கிற பாருங்க. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல, அவனவன் தன் தன் சுய இச்சைகளை இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அப்போ நீங்க யோசிச்சுக்கோங்க, என்ன பிரதர் அப்போ அப்படி சுத்தி இப்படி சுத்தி இப்போ எங்க மேலே நீங்க சொல்லிட்டீங்க பாத்தீங்களா பிரதர் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாக்கா, நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலா யோசிக்கணும். என்னன்ட்டுனாக்கா, இப்போ வந்து நம்ம விழுந்து போன உலகத்துல இருக்கிறோம். இப்போ வெளியே போன உடனே நம்ம எதை பார்க்குறோம், நம்ம யார்கிட்ட பழகுறோம், நம்ம யார்கிட்ட பேசுறோம், யாரை பத்தி பேசுறோம், எங்க இருக்கிறோம், எல்லாமே ரொம்பவே யோசிக்கணும். எல்லாரும் இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்கள் வந்து பைபிள் படி இருக்கிறாங்களா நீங்க கேட்டீங்கன்னாக்கா இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்ன பிரதர் எப்படி சொல்லிட்டீங்கன்னாக்கா, ஆமா, இப்போ வெளியில போன உடனே நம்ம வண்டியில போயிட்டு இருக்கிறோம். வண்டியில வந்து நம்ம சும்மா தான் போயிட்டு இருக்கோம். நம்ம வண்டி கரெக்டா போயிருந்தா கூட ஆப்போசிட்ல இருக்கிற வண்டி கரெக்டா வருமான்னு கேட்டீங்கன்னாக்கா இல்லைன்னு நான் சொல்லுவேன். அதே போல இப்ப நம்ம வேலைக்கு போயின்னு இருக்கிறோம். வேலையில இருக்கிற எல்லாருமே நம்மள மாதிரி கிறிஸ்தவர்களா இருப்பாங்கோ, கடவுளை நம்புவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா இருக்க மாட்டாங்கங்க. அப்படி இருந்தா கூட அவங்களுக்குள்ளேயோ வேற எதனா ஒரு கிரியை இருந்தே இருக்கும். ஏன்னாக்கா பிசாசானவன் வந்து யார் மூலியமா என்ன வேணா கூட பண்ணுவான். அவனவன் தன் தன் சுய இச்சைகளினால் சிக்குண்டு இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறான் அப்படின்னு இங்க பைபிள் வசனம் சொல்லுது. சிக்குண்டுனா என்ன பிரதர்? நான் எதுல பிரதர், நான் என் காலில் கரெக்டாக தானே இருக்குது, என் கையெல்லாம் கரெக்டாக தானே இருக்குது பிரதர், நான் எதுல போய் சிக்குண்டு, நான் எதுல போய் மாட்டிக்கினேன் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னாக்கா, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரிங்க, நம்ம அதுல இருந்தோம்னாக்கா அதுல நம்ம மாட்டின்னு இருக்கிறோம்னு தான் அர்த்தம். என்ன நீங்க சொல்ல வரீங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, அது பாவமா இருந்தாலும் சரி, குடிப்பழக்கமா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம்ம வந்து பிசாசானவன் என்ன சொல்றானோ அதை நம்ம செஞ்சா அப்போ நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு இக்கட்டுல மாட்டின்னு இருக்கிறோம்னு அர்த்தம். பிரதர் எனக்கு புரியல நீங்க யோசிச்சீங்கன்னாக்கா நான் கண்டிப்பா கொஞ்சம் விலாவரியா நம்ம இதை பத்தி பேசலாம். இப்போ பிசாசானவன் வந்து உங்க கையில வந்து சிகரெட் பேக்கெட்டையோ இல்ல இப்போ நம்ம ட்ரிங்க்ஸ் பண்றோம் இல்லைங்களா, அந்த ட்ரிங்க்ஸை எடுத்து வந்து கொடுப்பானான்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா பிசாசானவன் கொடுக்க மாட்டாங்க. பிசாசானவன் வந்து நம்ம எல்லாமே என்ன சொல்றோம்னாக்கா, பிரதர் இல்ல பிரதர் நான் பாட்டுக்கு ஒழுங்கா தான் பிரதர் ரோட்ல நடந்துன்னு போயிட்டு இருந்தேன், பிசாசானவன் பாருங்க பிரதர் என்ன மாதிரி ட்ரிக்கு யூஸ் பண்றானாக்கா, நான் போன ரோட்லயே அங்க ஒரு ஒயின் ஷாப் இருக்கு பிரதர், என்ன பிரதர் ஒரு நியாயம் இல்லையா பிரதர் அப்படின்ட்டு சில பேர் சொல்வீங்க. இன்னும் சில பேர் வந்து பிரதர் நான் வந்து இந்த பக்கம் ஒயின் ஷாப் இருக்குன்னு தெரிஞ்சுதான் நான் இந்த பக்கம் போயிட்டேன், அதுல நீங்க பாருங்க பிரதர் அங்க ஒரு சிகரெட் கிடக்குது, அந்த சிகரெட்டை பார்த்தோன்னே எனக்கு வந்து மனசு கொஞ்சம் இதாயிடுச்சு, என்னன்னு தெரியல பிரதர் அப்படின்ட்டு சில பேர் சொல்வீங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, பிரதர் இந்த பிரச்சனைக்கு தான் பிரதர் நான் இந்த பக்கம் ஒயின் ஷாப்புக்கும் போறதில்ல, அந்த பக்கம் சிகரெட் கடைக்கும் போறதில்ல, நான் உண்டு, என் வீடு உண்டு, என் ஃபோன் உண்டு. ஃபோனில் வந்து நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கோ, தப்பான வீடியோங்க பார்க்குறீங்களா சரியான வீடியோ பார்க்குறீங்களோ கர்த்தருக்கு தெரியும். இப்போ ஃபோனில் கூட பாவம் இருக்குதுங்க. சரி பிரதர், இப்போ நாங்கள் அங்கே எங்கே இருந்தாலும் பாவம் இருக்குமா நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா, அந்த மாதிரி சூழ்நிலையை பிசாசானவன் ஏற்படுத்துவான், இல்லை நம்மளா போய் அதில் மாட்டிக்குவோம் தான் நான் சொல்ல வரேன். அதுலேருந்து எப்படி இப்போ அதுலேருந்து நான் எப்படி பிரதர் வெளியே வருது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா, இதுக்கு நம்மளுடைய மாஸ்டருடைய இதுக்கு வந்து நம்ம வந்து நம்மளுடைய மாஸ்டருடைய கொள்கையை தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். மத்தேயு 4வது அதிகாரத்துல மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல, அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுகிறதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டான். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. நீங்க யோசிச்சீங்கன்னாக்கா இங்க ஒரு சின்ன ஒரு இது இருக்குங்க. என்னன்னாக்கா இங்க வந்து நீங்க கரெக்டா படிங்க.
அவர் வந்து 40 நாள் உபவாசமா இருந்திருக்கிறாரு. உபவாசமா இருந்த பின்பு பசி உண்டாயிருக்குன்னு இருக்கு. பசி உண்டா பின்பு தான் இங்க வந்து அடுத்த லைன்ல என்ன இருக்குதுனாக்கா, அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனாய் இருந்தால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும் அப்படின்ட்டு. நிறைய பேர் யோசனை இருக்கீங்க. என்னட்டுனாக்கா, என்ன பிரதர் இயேசு கிறிஸ்துக்கே இந்த மாதிரி சூழ்நிலை வந்திருக்கிறா அப்படின்னாக்கா, ஆமா பைபிள்ல இருக்குங்க. நீங்க வந்து அவருக்கு பசி உண்டாயிற்றுனாக்கா அது எதை மீன் பண்ணுதுனாக்கா, இப்போ வந்து நான் பசியில இருக்கிறேன், பசியில இப்போ நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்துக்கினீங்கனாக்கா, இப்போ நீங்க வந்து பசியில இருக்கிறீங்கப்பா, ஃபாஸ்டிங்ல இருக்கிறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பசி உண்டாகுது, நீங்க ஃபாஸ்டிங்ல இருக்கிறீங்க, பட் நீங்க உங்களுக்கு பசி உண்டாகுதுப்பா. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்க சர்ச்சுக்காரங்க உங்க கூட யாரும் இல்லை, உங்களுடைய மென்டாரு, நீங்க வந்து யாரை பின்பற்றுறீங்களோ, எனக்கு இவங்க சொல்றது ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி பிலாசபி எல்லாம் நீங்க கேட்பீங்க இல்லைங்களா, அவங்க உங்க கூடவே இல்லை. இப்போ நான் வந்து உங்களுக்கு தனியா மீட் பண்ணி, பிரதர் நீங்க பசியில இருக்கிறீங்கோ, நீங்க ஃபாஸ்டிங்ல இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க பசியில இருக்கிறீங்களே கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்கன்ட்டு நான் உங்களுக்கு ஒரு பேக்கெட் பிரியாணியோ ஒரு தந்தூரியோ இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணுவீங்க? இங்க பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு பசி உண்டாயிற்று. பசி உண்டான பின்பே சோதனைக்காரன் இங்க வந்துடுறான். நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இந்த சுச்சுவேஷனை ரொம்பவே யோசிக்கணும். நம்ம பசி உண்டான பின்பு நம்ம அந்த மாதிரி தாட்டு நம்மளுக்கு அது உண்டாகுது இல்லைங்களா? நம்மளும் சரீரமா தான் இருக்கிறோம். நம்மளுக்கு அது வந்த உடனே பிசாசானவன் வந்துடுவான். பிசாசானவன் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம், ரெண்டு கொம்போட ஒரு பெரிய வாளோட இந்த மாதிரி தான் வருவான். நான் திரும்ப திரும்ப இதை சொல்றேன், எதுக்குனாக்கா இந்த காலத்துக்கு வந்து பிசாசானவன் அந்த மாதிரி வரவே மாட்டாங்க. உங்க ஃபோன் மூலியமா நீங்க போற இடத்து நீங்க மீட் பண்ற பர்சனா இருக்கலாம், நீங்க போற இடமா இருக்கலாம், எந்த மாதிரி சூழ்நிலையிலையும் உங்க முன்னாடி வந்து ஒரு பாவத்தை நீங்க செய்யணும்ட்டு அவன் விரும்பிட்டானாக்கா அவன் உங்களை வந்து இந்த மாதிரி பண்ணு அப்படின்ட்டு அவன் ஒரு தாட்டை கொடுத்துருவான். அப்ப வந்து இயேசு கிறிஸ்து மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி தான் நம்மளும் பிசாசை பார்த்து சொல்லணும், இந்த மாதிரி வந்து நீ எப்பவுமே தோத்து போனவனாவே இருக்கிறியே, நீ எதுக்கு சர்ச்சுக்கு போகணும், நீ எதுக்கு ஊழியம் பண்ணணும், நீ எதுக்கு வந்து இந்த மாதிரி கர்த்தரை பத்தி பேசணும், நீ எதுக்கு வந்து நல்ல வேலைக்கு போகணும், நல்ல ட்ரெஸ் போடுற, எதுக்கு இப்படியெல்லாம் இருக்கிற அப்படின்ட்டுலாம் உங்களை பார்த்து கேட்டாக்கா நீங்க பார்த்து சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தை நான் ஆசீர்வாதமா இருக்குன்னு தான்ப்பா இருக்குது அந்த மாதிரி சொல்லுங்க. அதே போல அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்தின் உட்பரியில் நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உம் பாதம் கல்லின் மேல் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். நீங்க பாத்தீங்கன்னாக்கா பைபிள்ல இருக்கிற ஒரு பெஸ்டா இருக்கிற ஒரு பைபிள் ரெஃபரன்ஸ் வந்து பிசாசானவன் சொல்றான். விசுவாசிகளுக்கு இது தெரியுதோ இல்லையோ எனக்கு தெரியல, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கூட இது தெரியுதா இல்லையோ எனக்கு தெரியல. இது வந்து சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல 12வது வசனத்துல வருது. பிசாசு இதை சொல்றாங்க. அப்போ வந்து நிறைய பேர் யோசிக்கிறீங்க என்னட்டுனாக்கா, பிரதர் என்ன பிரதர் பிசாசு வந்து கர்த்தருடைய வார்த்தை எப்படி பிரதர் சொல்லியிருக்கிறான்? பிசாசுக்கு தெரிஞ்சது கூட நம்ம விசுவாசிகளுக்கு இன்னும் தெரியலங்க. அவங்க வந்து என்ன பயந்துட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மாதிரி வார்த்தையை கொண்டு தான் நம்ம வந்து இது பண்ணோம். இப்போ ஏசப்பா வந்து அங்க சொன்ன உடனே, ஓ இவர்கிட்ட வந்து இந்த இப்படி பேசினா இவர் வந்து இது பண்ண மாட்டாரு, இவரு வார்த்தையில தானே சொன்னாரு, நம்மளே வார்த்தையில இது பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறதுலே பெஸ்டா இருக்கிற ஒரு சாப்டர் எதுன்னு வந்துட்டான் பாருங்க. நீர் தேவனுடைய குமாரனையானால் தாழ குதியும், ஏனெனில் உம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளை கொடுக்குவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதை எழுதியிருக்கிறதே அப்படின்ட்டு வசனம் இருக்கு. அப்போ இயேசு கிறிஸ்து உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே அப்படின்ட்டு வசனம் இருக்குங்க. இயேசு கிறிஸ்து எப்படி பேசுறாரு பாத்தீங்களா பிசாசானவங்க கிட்ட. அவன் என்னத்தான் சொன்னாலும் கர்த்தருடைய வார்த்தையை தான் அங்க பயன்படுத்துறாரு தவிர அவரு சொந்தமாவும் சரி சுயமாவும் சரி எதுவுமே அங்க செய்யவே இல்லை. அப்படி செஞ்சுதான் பிசாசானவங்க அவங்க நின்னுக்கவே மாட்டாங்க. ஏன்னா கர்த்தர் அப்பேற்பட்ட வல்லமை மிக்கவர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த டைம்ல அந்நிய பாஷையும் அவர் பேசல, அவர் எதுவுமே பேசல. இங்க பார்ப்பா, கர்த்தரை வந்து நான் பரீட்சையை பார்க்க கூடாது அப்படின்ட்டு பைபிள்ல இருக்குன்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களிலும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பின் பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாம் உனக்கு தருவேன். நீங்க இப்போ வெளியில போய் இருக்கிறீங்க, இப்போ நீங்க ரொம்பவே கஷ்டத்துல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா கர்த்தர் உங்களை வந்து ஆசீர்வதிக்குவாரு. இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு கர்த்தர் வந்து கண்டிப்பா ஆசீர்வதிக்காரு. ஏன்னா கர்த்தர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டிட்டு உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணிட்டு இருக்காரு தானே. அப்ப நீங்க கண்டிப்பா விசுவாசிக்கிறக்கா கண்டிப்பா நடக்குங்க. இப்போ நீங்க வீட்டுல இருந்து வெளியில போய் இருப்பீங்க, நீங்க கஷ்டத்துல இருக்கிறீங்க. ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து வீடு காரு எல்லாமே வெல் செட்டில்டா இருப்பாங்க. ஆனா கர்த்தரை பத்தி அறியாததா இருப்பாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க யோசிங்களேன். என்னப்பா நான் வந்து இந்நாள் வரைக்கும் உங்களை நம்புறேன், ஆனா அவங்க வந்து அந்நிய தெய்வத்தை கும்பிடுறாங்கோ, அவங்க வந்து எப்படி இவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறாங்கோ, இந்த மாதிரி ஒரு சோதனை வந்து தான் இதை நான் மீன் பண்ணி சொல்றேன். அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. இப்போ அவரை வந்து ஒரு பெரிய இடத்துக்கு கூட்டின்னு போயிட்டு சகல ராஜ்யங்களையும் சகல மகிமையையும் காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் என் காலில் விழுந்துட்டாக்கா நான் வந்து உங்களுக்கு இதை தருவேன் அப்படின்ட்டு பிசாசானவன் சொல்றான்.
அப்போ அப்பால போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது. எல்லாமே இயேசு கிறிஸ்து வந்து வார்த்தை மூலமா தாங்க இது பண்றாங்க. ஆனா நிறைய சர்ச்சில் வந்து இப்போ வார்த்தைக்கு வந்து முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேன்றாங்க. நான் அந்நிய பாஷை பேசினா தான் கர்த்தர் என்கிட்ட இருக்கிறாரு, நான் அந்நிய பாஷை பேசினா தான் என்கிட்ட கர்த்தர் இருக்கிறது இல்லை. அதே மாதிரி நான் இந்த மாதிரி தான், நான் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருந்தா தான் கர்த்தர் என் கூட இருக்குவாரு, நான் ஒயிட் அண்ட் ஒயிட் அண்ட் போடலனாக்கா கர்த்தர் என் கூட இல்லை, நான் கிளீன் ஷேவ் பண்ணா தான் கர்த்தர் என் கூட இருக்குவாரு, நான் கிளீன் ஷேவ் பண்ணலன்னா என் கர்த்தர் என் கூட இருக்க மாட்டார், நான் முடி வெட்டினா தான் கர்த்தர் என் கூட இருக்குவாரு, முடி வெட்டலனா கர்த்தர் என் கூட இருக்க மாட்டாருன்ட்டு எனக்கு ஆன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்க நான் ஷேர் பண்றேங்க. இதே மாதிரி தான் கர்த்தருடைய வார்த்தைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா கர்த்தருடைய வாக்கியம் ரொம்பவே முக்கியங்க. சரி பிரதர், எவ்வளவு ஆச்சு, கடைசியில கர்த்தர் நம்மளை எப்படித்தான் ஜெயிக்க வைக்குவாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நம்மில் இருக்கிறார். எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியர் நம்மளுக்கு இருக்கிறார்ன்ட்டு வசனம் இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வீடியோ எங்கேருந்து பார்த்துருந்தாலும் சரி, கண்டிப்பாக கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்க. எப்பேற்பட்ட சோதனை இருந்தாலும் சரி, நீங்கள் மீண்டு வர முடியுங்க. கண்டிப்பாக விசுவாசிங்க. நம்மளுக்காக ஒரு பெரிய பிரதான ஆசாரியர் இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து தான். இப்பேற்பட்ட ஒரு பெரிய பெரிய சோதனைகள் வந்து கூட கர்த்தர் வந்து எப்படி மேற்கொண்டாரோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற சோதனைகளை வந்து கர்த்தருடைய வார்த்தையின் மூலமா நம்ம மேற்கொள்ள முடியுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். கர்த்தர் வந்து உங்களை எதுக்காக வைத்திருக்கிறாரோ அந்த ஆசீர்வாதம் உங்களை தேடி வராங்க. நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைக்கு எப்பவுமே என்ன நடந்தாலும் சரி, இல்ல கர்த்தர் இன்று முதல் என்னை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லிட்டாரு, கண்டிப்பா ஆசீர்வாதம் வந்தே வரும். கர்த்தர் என்னை வாலாக்காமல் என்னை தலையாக்குவார்னு சொல்லிட்டாரு, கண்டிப்பா என்னை அப்படியே ஆக்குவாரு. அதே போல நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், நான் கடன் வாங்காதிருப்பேன் பைபிள் சொல்லுது. நான் கண்டிப்பா அதே மாதிரி தான் ஆவேன். நான் வருகையிலும் ஆசீர்வாதமா இருப்பேன், நான் போகையிலும் ஆசீர்வாதமா இருப்பேன். கர்த்தர் தான் இருக்கும். ஏன்னா அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நான் வாக்கு தந்தா வாக்கு மாறாதவருங்க. Thank you so much for வாட்சிங். God bless you.